ஓம் ஸ்ரீ சிவபரம்பொருளே போற்றி. ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரனே போற்றி. ஓம் ஸ்ரீ திருமூலரே போற்றி. ஓம் ஸ்ரீ காலாங்கிநாதரே போற்றி. ஓம் ஸ்ரீ போகரே போற்றி. ஓம் ஸ்ரீ கொங்கணரே போற்றி. ஓம் ஸ்ரீ சட்டநாதா போற்றி. ஓம் ஸ்ரீ வாலை குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ பாலையானந்தா போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெயவீர ஆதிநாயகரே போற்றி. ஓம் ஸ்ரீ ஜோதி ராமசாமி குருவே போற்றி. ஓம் ஸ்ரீ சிவயோகி சிவகுருநாத தேசிகரே போற்றி. ஓம் ஸ்ரீ தணிகைமணி வள்ளலே போற்றி. ஓம் ஸ்ரீ மார்க்கநாத மகரிஷியே போற்றி. ஓம் ஸ்ரீ மகதும் தேவே போற்றி. ஓம் ஸ்ரீ முத்தொளி பாவா போற்றி போற்றி.
சர்க்குருவை போற்றி நிதம் சாதனைகள் செய்வதற்கு சாட்சியாகி நின்ற ஜோதியே, சப்தமாகி வெப்பமாகி சங்கமித்து உள் நிறைந்த சத்தியமே மூல ஆதியே. கற்பகமாய் கண் கலந்து கனல் உணர்வில் கருணையீந்த கடவுளெனும் ஞான பிரம்மமே. கைகுவித்து கர்மவினை கசடுகளை தீர்ப்பதற்கு கால் பணிந்து நின்ற நேரமே. முற்பிறவி புண்ணியமாய் முத்தொளிமை குரு கிடைக்க முன் கலந்து நின்ற வேளையே. முகமலரின் முனைகளிடை முச்சுடரின் கனலளித்த முத்தி நிலை தந்த வள்ளலே. சிற்பரமாய் தற்பரமாய் சிரசிடையில் சிவமளித்த சிவகுருமை நாத பிரம்மமே. செய்தவத்து சீர்பணிக்குச் செம்பொருளை காப்பாக்கி சேவித்தோம் காக்க வேண்டுமே என்ற பணிவான விண்ணப்பத்தோடு உலக ஒளிமையம் என்ற ஞான சாம்ராஜ்யம் வழங்கி வாழ்த்தும் ஒளி தரிசனம் காண மௌனமாய் அமருங்கள். பிரபஞ்ச பேரியக்கம் என்று சொல்லக்கூடிய அண்ட சராசரங்களையும் எண்பத்தி நான்கு லட்ச பேதா பேதங்களையும் உடைய உயிர் தோன்றல்களையும் சர்வ சகல சிருஷ்டிகளையும் ஈரேழு பதினான்கு லோக லோகாதி அந்தங்களையும் இயற்கையாய் இயல்பாய் படைத்த பூரணத்தை ஒளி மையம் என்று புராதன புண்ணிய பெரியோர்கள் முன்மொழிந்தனர். அந்த ஒளியை தரிசனம் செய்ய முடியுமா? ஜோதி ஸ்வரூபமாய் நின்று துலங்கும் ஆதி ஐஸ்வர்ய அதிநுட்ப பெருமாண்பை உணர முடியுமா? கனல் வண்ண காருண்ய கற்பக கலா ரகசியத்தை உள்வாங்கி உய்ய முடியுமா? மனம் என்ற மாய்கையை அழித்து அறிவென்ற அருள் மயத்தை அணுக முடியுமா? இறைமை பூத்து குலுங்கும் கருவண்ண மனோன்மணிக்குள் கரைய முடியுமா? தேடலோடு அமருங்கள், தெளிவாக அமருங்கள். உங்கள் எல்லா சலனங்களையும் சஞ்சலங்களையும் தவிர்த்துவிட்டு மௌனமாய் அமருங்கள். அமரமாக அகரம் என்ற அக்ஷரம் அறிந்து அமருங்கள். ஞான சர்க்குருவின் திருமுகமாய்ப் பெற்ற கனல் பொங்கும் இடத்திற்குள் அமருங்கள். உங்களின் தேவைகள் நிறைவேற தியானத்தின் தேவையறிந்து அமருங்கள். ஓடி ஓடி நீங்கள் பெற்ற பற்றுகளும் பதிவுகளும் ஆசைகளும் வினைகளும் பக்குவத்தோடு பரிசுத்தமடைய சுழிமுனை என்ற விழிமுனைக்குள் அமருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் விடுபட்டு விடுதலை பெறும்போது ஒளி தரிசனம் உள்ளுக்குள் பிரகாசிக்கும். இந்த அனுபவத்தை அனுபவிக்க தியானத்தோடு கேளுங்கள், தியானம் செய்ய கேளுங்கள். நீங்கள் விரும்புவது கிடைத்தால் அது மாயை, அவன் விரும்புவது நடந்தால் அது அருள். அவன் விருப்பமே உங்கள் விருப்பமாகி ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நிதானத்தோடும் வாழ தியானம் செய்யுங்கள்.
தியானம் என்பது நினைத்தல் என பொருள்படும். எதை நினைப்பது? எங்கே நினைப்பது? நினைப்பற்ற நினைப்பாய் எது இருக்கிறதோ அதுவே மூல நினைப்பு. அந்த நினைப்பை நினைக்கும் பழக்கமே தியானம். பாரவான்களும் தீர்க்கதரிசிகளும் ரிஷி புங்கவர்களும் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் எந்த ஒளி மையத்தில் கரைந்து போனார்களோ அந்த ஒளி மையம் ஒளி தரிசனம் காட்ட பெருமிதத்தோடு அழைக்கின்றது. வாருங்கள், வானத்தின் வாசல் திறந்தே இருக்கிறது.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பே. உலக ஒளி மையம் வாரி.
தன்னானே தானே தானா தானே தானானே நானே தன்னானே தன்னா தனனா நானே நே தன்னா தன்னே தானே நே தனனே நே தன்னானே தானா தனனா தானானே தன்னா தன்னே தானே தனநானே தானா தன்னே தானே தனநானே தானே நே தன்னா தன்னே தானே நே நானா.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த உருபொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி.
ஏக பராபர மூலம் அதை என் சான் உடம்பிற்குள் ஏற்றிடும் கோலம் சாக பிறந்தோமா கூறும் ஞான சாத்திர கல்வியை சார்ந்திடவாரும்.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி.
சாதி சமயத்தை நீக்கி ஞான சன்மார்க்கம் இதுவென்று சடமுள்ளே ஆக்கி சாதிக்க வந்ததே தேக்கி உண்மை சத்தியம் கண்ட பின் சுகம் என்ன பாக்கி.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
சடைமூடி காஷாயம் கண்டு மெய்மை சாமிகள் என்றே நீ செய்கின்ற தொண்டு விடையற்ற கேள்வி போலாகும். சாவை வெல்கின்ற மார்க்கமே வேதாந்தமாகும்.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
பஞ்சாட்சரம் என்று சொல்லி வாயால் பாடிப்பாரவியே பாழ்குழி தள்ளி அஞ்சாமல் பொய் சொல்லி சொல்லி அந்த ஆதியை அறியாத அற்பரை தள்ளி.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
பச்சை வெண் மஞ்சள் செந்நீலம் பார்க்க பார்வைக்குள் ஆடிடும் பலவித கோலம் இச்சை கொண்டதனை நீ காண ஞான இதயத்துள் பஞ்சாட்சரம் வந்து தோண.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
வெட்ட வெளிச்சமாய் பாரி வேறும் வாய்வேத வேடத்தை விறகிடை தாரி வெட்டாத சக்கரம் பாரி அந்த வேதாந்த கடலுக்குள் விளையாட வாரி.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
ஆதி புராதன மோனம் அங்கு ஆடிடும் கண்மணி அற்புத தியானம் சோதி புதையலை காட்டும் உன்னை சோதித்து சோதித்து சுயந்தனை கூட்டும்.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
கருவுள்ள மார்க்கத்தை கொள்ளார் வேறும் கல்லுடன் செம்புடன் காலத்தை தள்வார் குரு பற்றி திருக்கற்றச் செல்லார் அந்த குருடரை விட்டு நீ கொள்கைக்குள் செல்வாய்.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
சாம்பல் எனச் சாயும் கூடு அதில் சார்ந்திட்ட ஞான பொன் சக்தியை தேடு ஆம்பல் மலர் உண்டு நாடு அதை அறிவிக்கும் ஆனந்த அத்வைத வீடு.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
அற்ப பணம் கொண்ட மோகம் பெண்ணாசை அதில் காம ஆவேச வேகம் கற்ற பயன் விட்டு போகும். நீ கற்றென்ன பெற்றென்ன கழிவென்றே ஆகும்.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
தேகாபிமானத்தை விட்டு குரு தேசிகர் பொற்பாத தெய்வத்தை தொட்டு யோகாபிமானத்தை கற்று தேரும் யோகத்தை பெற்றிட யோசி நீ உற்று.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
மும்மணியாகின்ற முத்து அந்த முச்சூடராகின்ற மூலமே வித்து இம்மைக்கும் மறுமைக்கும் சொத்து ஆத இளமைக்கும் முதுமைக்கும் இடையே நீ சுத்து.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
உயிருக்கு மூலமே விந்து தாய் உள்வாங்க மண் மீது உருவமாய் வந்து உயிருள்ள உடலாகி நொந்து உன்றன் உடலுக்குள் உயிருள்ள உருக்கான முந்து.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
வெம்மையில் ஆடிடும் கருமை அந்த வேதத்தை அறிகின்ற வேள்வியே பெருமை செம்போருள் இதுவென்ற உண்மை சித்தர் செப்பிய நூல் கற்க சேர்ந்திடும் நன்மை.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
வாசி வாசமாக வாசி மூச்சை வாசி என்றே நம்பி வாழ்வான் சந்நியாசி. வாசிக்க வாசிக்க யோசி வாசி வாசி பதம் தன்னுள் வாழவே யாசி.
உலக ஒளி மையம் வாரி ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர் உலக ஒளி மையம் வாரி.
நிஷ்டை நிலை என்று கூட்டி மூச்சை நிற்க வைத்தே மூடர் நிலை என்று காட்டி நிஷ்டை அறியாமல் ஓட ஜாதி நிஷ்டை இதுவென்று நின்று கை போட.
உலக ஒளி மையம் வாரி உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி. உலக ஒளி மையம் வாரி. ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி. உலக ஒளி மையம் வாரி. ஞான உண்மை அறிந்தந்த ஒரு பொருள் காண்பீர். உலக ஒளி மையம் வாரி.